ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம புலாவ் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் காஞ்சிருந்தோம் தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுங்க. ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு, அன்னாச்சி பூ, பட்டை, ஏலக்காய், இலை இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் 3 ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும், வதக்கி விடுங்க. காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும். வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. புதினா இலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா மல்லி இலை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். உங்கள்கிட்ட முந்திரி இருந்தால் முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் முந்திரி இல்லாததுனால நான் முந்திரி ஆட் பண்ணலை. நான் 1 டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். நான் 3 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு நான் வந்து 6 டம்ளர் தண்ணிக்கு பதில் நான் 5 டம்ளர் தண்ணி தான் சேர்க்க போகிறேன். அதுதான் இப்போ நான் சேர்த்துருக்கேன். இப்போது அந்த ரைஸுக்கு தேவையான அளவு வந்து சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொச்சதுக்கப்புறம் இப்போ நான் ஊற வச்சுருக்கேன் அந்த பாஸ்மதி அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அரிசி வந்து முன்னாடியே வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணிலாம் இல்லாமல் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மூடி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு அரிசி வெந்ததும் நம்ம வந்து தம் வச்சிடலாம். தண்ணிலாம் இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வந்து சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தம் வச்சிடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் அது மேலே வந்து நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணி நம்ம தம் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து தோசை தவா வச்சுட்டு அது மேலே வந்து அந்த பாத்திரம் வச்சு தம் வச்சிடலாம். இது போல் தம் வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா எப்படி வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடி பிடிக்காமல் நல்லா வந்து சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் இதெல்லாம் நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து நான்வெஜ் உங்களுக்கு பிடிக்குன்னா சிக்கன் கிரேவி அது போல் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.